அனைவருக்கும் வணக்கம். நாம் மகா அவதார புருஷராகிய விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் அவர்களால் அருளி செய்யப்பட்ட காலஞானம் என்கிற நூற்தத்துவத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சமாதிக்கு சென்றதையும் அந்த சமாதியை காண முடியாத துக்கத்திலே சித்தையா கடுமையாக புலம்பி அழுததையும் தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றதையும் அவரை தடுத்து நிறுத்தும் விதமாக வீரபிரம்மத்தின் சமாதிக்குள்ளே இருந்து சித்தையா பொறு என்கிற குரல் வந்ததை பற்றியும் பார்த்தோம். வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சமாதி அடைவதற்கு முன்பதாக தன்னுடைய மகனாகிய கோவிந்தாச்சாரியலுக்கு தன்னுடைய மடத்தினுடைய தலைவர் பதவியை கொடுப்பதாக முடிவு செய்தார். இது ஒரு விழாவாக நடத்தப்பட்டது. இந்த விழாவிற்கு சுற்றிலும் இருந்த மிகப்பெரிய அரச குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அழைப்புதல் கொடுக்கப்பட்டது. சுவாமிகளுடைய அழைப்பை ஏற்று பல பகுதிகளிலுமிருந்து எண்ணற்றவர்கள் கந்திமல்லைய பள்ளிக்கு வந்திருந்தார்கள். அவர்களிடத்திலே சுவாமிகள் கடைசியாக உரையாற்றும் போது தாம் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய மகா மந்திரமாகிய ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் சிவாய பிரம்மனே நம என்கிற இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். இந்த கலியுகத்திலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய சகலவிதமான துன்பங்களிலுமிருந்து இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும் என்று கூறி அருளினார். அது மட்டுமல்லாது தீட்டு உதவாத காலம் என்பதாக எந்த காலத்தையும் ஒதுக்கி வைக்காமல் எல்லா காலங்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம் என்றும் ஆசி வழங்கினார். பொதுவாக மந்திரங்களை உச்சரிப்பதற்கு பொருத்தமான காலம் என்பதாக சிலவற்றை பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் தான் சொல்லிக் கொடுத்த இந்த மந்திரத்தை பெண்கள் புஷ்பவதியாகி மாதப்பிரவிடையிலே இருக்கும் போதும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம் என்று கூறி அருளினார்கள். இதிலிருந்தே சுவாமிகள் எத்தனை பெரிய தத்துவ சிந்தனை கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. அது மட்டுமல்லாது நல்ல எண்ணங்களை கை கொண்டவர்களாக நல்லவர்களாக வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வரும்போது அவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். திரிகரண சுத்தியாக இருந்து நல்லவர்களாக வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி தியானம் செய்து வந்தால் ஏவல், பில்லி, சூனியம் போன்ற எந்த விதமான கெட்ட சக்திகளும் அவர்களை தீண்டாது என்றும் ஆசி வழங்கினார் வீரபிரமேந்திர சுவாமிகள். அது மட்டுமல்லாது தன்னுடைய இந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக எண்ணற்ற நவாபுகளுக்கும் வீரபிரமேந்திர சுவாமிகள் அழைப்பெடுத்திருந்தார்கள். கர்னூல் நவாபு, செகந்தராபாத் நவாபு, ஹைதராபாத் நவாபு, சித்தூர் நவாபு போன்ற அரசர்களும் கூட மிகப்பெரிய கிராமங்களின் அலுவலர்களும் மிகப்பெரிய நிலையிலே இருந்த தனவந்தர்களும் கூட வீரபிரம்மத்தினுடைய இந்த அழைப்பை ஏற்று அங்கே வந்திருந்தார்கள். அனைவருடைய முன்னிலையிலும் வீரபிரம்மம் தன்னுடைய மகனாகிய கோவிந்த ஆச்சாரியலுவுக்கு தன்னுடைய மடத்தின் தலைவர் என்கிற பதவியை கொடுத்து பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அதன் பிறகுதான் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சமாதி நிலைக்கு சென்றார். வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சமாதிக்கு செல்லும் போது அங்கே குழுமியிருந்த மக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டவர்களாக, சுவாமி எங்களை இப்படி கைவிட்டு செல்லுகிறீர்களே, எங்களுக்கு என்ன துணை என்றெல்லாம் கேட்டு புலம்பி அழுதார்கள். நான் கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தையும் நான் சொல்லியிருக்கக்கூடிய உபதேசங்களையும் சரியாக நீங்கள் கை கொண்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்படாது. அது மட்டுமல்லாது நான் இங்கேயே ஜோதி நிலையிலே இருந்து இந்த பிரபஞ்சம் உள்ள அளவிற்கும் இங்கே வரக்கூடிய மக்களுக்கு ஆசி வழங்குவேன் என்றும் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அருள்வாக்கு சொல்லி அருளினார்கள். தன் பக்தர்களுக்கு உரையாற்றிய வீரபிரம்மேந்திர சுவாமிகள், அருமை குழந்தைகளே, நான் இதுவரையிலும் பத்து அவதாரம் எடுத்திருக்கிறேன். அந்த பத்து அவதாரங்களிலும் பல வகையாக இந்த உலக மக்களுக்காக பல நல்ல விடயங்களை நான் செய்திருக்கிறேன். நான் அடுத்து வீரபோக வசந்தராயன் என்கிற பெயரிலே பதினோராவதாக ஒரு பிறப்பு எடுக்கப் போகிறேன். அப்போது என்னை நம்பி இருக்கக்கூடியவர்களுக்கு நான் அருட்காட்சி கொடுப்பேன் என்று சொன்னார். அது மட்டுமல்லாது என்னுடைய எல்லா சக்திகளும் ஒன்றாகச் சேர்ந்து கனகதுர்க்கை என்கிற பெயரிலே ஒரு உருவமாக மாறியிருக்கும். அது என்னுடைய பன்னிரெண்டாவது அவதாரத்திற்கு முன்பு விங்காலபாட்டி என்கிற இடத்திலே ஒரு மகாசக்தியாக பிறக்கும். அந்த சக்தி அங்கம்மா என்கிற நாமத்திலே வழங்கும். பங்களாதேசத்திலே காளி பிரசன்னமாகி மகாசக்தி ரூபமடைந்து மக்களின் உதரத்தை குடிக்கும். விஜயவாடா என்னும் சிறிய நகரம் கோல்கொண்டாவை போல் பெரிய நகரமாக மாறும். திருப்பதி கோயிலிலே முதலைகள் புகுந்து அதனால் மூன்று நாட்களுக்கு பூஜை நடக்காமல் போகும். திருவள்ளூரிலே இருக்கக்கூடிய வீரராகவ சுவாமியின் உடலிலே வியர்வை வடிந்து ஓடும். இதை போன்ற பல விசித்திர நிகழ்ச்சிகள் இந்த கலியுகத்திலே நடக்கும். நான் உபதேசித்த மந்திரத்தை எவர் ஒருவர் பக்தி சிரத்தையோடு உச்சரித்து வருகிறாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கலியுகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி போகும் என்றும் பலவாறாக மக்களுக்கு அறிவுரைகளை சொல்லி ஆசியும் வழங்கினார் வீரபிரமேந்திர சுவாமி. கிபி ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு வைகாசி மாதம் தசமி திதியிலே சுவாமிகள் ஜீவசமாதி அடைய எல்லா ஏற்பாடுகளும் செய்தார்கள். அவர்களுடைய திருவடிகளை வணங்கி அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தியபடியாக பொதுமக்கள் இருமருங்கிலும் காத்திருந்தார்கள். வீரபிரமேந்திர சுவாமிகள் அமைதிய வடிவானவராக நடந்து சென்று தன்னுடைய மடத்திற்குள்ளே தன்னுடைய சமாதிக்காக அமைக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்று அங்கிருந்தபடியாக மக்களுக்கெல்லாம் ஆசி வழங்கினார்கள். அதன் பிறகு அவர் நடந்து சென்ற பாதையிலே வீரபிரம்மத்தின் திருவடிகள் பட்ட மண்ணை எடுத்து மக்களெல்லாம் தலையிலே போட்டுக்கொண்டார்கள். அவருடைய ஆசியை வேண்டி கண்ணீரும் கம்பளையுமாக வீரபிரம்மத்தின் திருவடிகளை தொழுதபடியாகவே மக்கள் காத்திருந்தார்கள். எங்கு திரும்பினாலும் ஓம் ஓம் என்கிற ஓங்காரநாதம் இந்த இது பூலோகமா அல்லது சொர்க்கலோகமா என்று எண்ணும்படியாக பொழிந்தபடியாக இருந்தது. இருமருங்கிலும் காத்திருந்த மக்கள் வீரபிரம்மத்தின் மீது மலர்களை தூவி தங்களுடைய பக்தியை செலுத்தினார்கள். ஓம் சாந்தி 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 என்கிற ஓசையும் கேட்டது. வீரபிரம்மேந்திர சுவாமிகள் மெல்ல நடந்து சென்று சமாதிக்குள்ளே இறங்கிக் கொண்டு கற்களை கொண்டு சமாதியை மூடிக்கொள்ளும்படியாக கட்டளையிட்டார்கள். தயக்கத்தை காட்டிய அங்கிருந்தவர்கள் இல்லை, வருந்தாதீர்கள், நான் ஜீவசமாதியை செல்கிறேன், நான் இறந்து விடவில்லை, உங்களோடு கூடவே நான் எப்போதும் ஜோதிமயமாயிருப்பேன் என்பதை சொல்லி அங்கிருந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லி சமாதிக்குள்ளே சென்று அமைதியாக அமர்ந்து கொண்டார். சுவாமிகள் அமர்ந்த சில வினாடிகளுக்குள்ளாக அங்கிருந்தவர்கள் சமாதியின் மேலே கற்களை கொண்டு மூடி சமாதியை முழுமையாக ஸ்தாபிதம் செய்தார்கள். இப்படித்தான் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சமாதியிலே சென்று அமர்ந்தார்கள். இப்படி உருவாக்கப்பட்டு மூடப்பட்டிருந்த சமாதியின் முன்னே அழுது புலம்பியபடியாக இருந்த சித்தையா தன் உயிரை மாய்த்து கொள்ள சித்தமாக இருந்தார். அப்போது அவரை தடுத்து நிறுத்த, பொறு சித்தையா, அவசரப்படாதே என்கிற குரலை கேட்டும் கூட சித்தையாவுக்கு மன ஆறுதல் கிடைக்கவில்லை. மேலும் இது ஏதோ மாயை என்பதாக கருதி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள மறுபடியும் முயற்சி செய்தார். அதன் பிறகு வீரபிரமேந்திர சுவாமிகள் சமாதிக்குள் இருந்தபடியாக குரல் கொடுத்தார். என் மகனே சித்தையா, நீ அன்பே வடிவானவன், யோகீஸ்வரன், எந்த விதமான வருத்தமும் கொள்ளாதே, சமாதியின் மேலே மூடியிருக்கக்கூடிய கற்களை எல்லாம் அப்படி அகற்று என்று கூறினார். வீரபிரம்மத்தின் கட்டளையை ஏற்று சித்தையா சமாதியின் மேலே மூடியிருந்த கற்களை அகற்றினார். அங்கிருந்து ஜோதிமயமாக வீரபிரமேந்திர சுவாமிகள் வெளிப்பட்டு வந்தார். வெளிப்பட்டு வந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் தன் சீடனுக்கு காட்சி கொடுத்து, மகனே வருந்தாதே, நீ நினைப்பதைப் போல நான் இறந்து போய்விடவில்லை. நிச்சயமாக இந்த உலகிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆசி வழங்குவதற்காக ஜோதிமயமாக நான் இந்த உலகத்திலே சதா சர்வ காலமும் இருந்து கொண்டே இருப்பேன் என்று ஆசி வழங்கினார். இந்த மனித உலகத்திற்குள்ளே மனிதர்களுக்குள்ளே பலவிதமான குரோதங்கள் மற்ற பொறாமை முதலாகிய குணங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீ மிகவும் பக்திசாலி. உன்னிடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த வைராக்கியம் வேறு எவரிடத்திலுமே இல்லை. குரு சிஷ்யன் என்பதை தாண்டி உன்னை என் மகனாகவே நான் வளர்த்து வந்திருக்கிறேன். எனவே வருத்தம் கொள்ளாதே. நான் சொல்லி இருக்கக்கூடிய கடமைகளை எல்லாம் நீ சரியாக செய்து வா. எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் ஒரு நல்ல பெண்ணை நல்ல நாளிலே நீ திருமணம் செய்து கொள். உன்னுடைய வம்சாவளிகள் என்னை காட்டிலும் மிகப்பெரிய பெயர் பெறுவார்கள். அது மட்டுமல்லாது என்னுடைய வம்சத்திலே என்னுடைய பிள்ளைகளாக பிறந்திருந்தவருடைய வம்சம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். என்னுடைய வம்சம் நாசமடைந்து போகும். ஆனால் சித்தையா, உன்னுடைய வம்சம் நிலைத்திருக்கும் என்றும் ஆசி வழங்கினார்கள்.
குருவின் இந்த வார்த்தைகளை கேட்டு கண்ணீர் மல்க வார்த்தை ஏதும் சொல்லாதபடியாக சித்தையா அவருடைய திருவடிகளுக்கு கீழே கண்ணீர் விட்டபடியாக அப்படியே அமர்ந்திருந்தார். மகனே, ஆத்ம சிந்தனையே உனது சுவாசமாக இருக்கட்டும். உனக்கு பெரிய பீரையா என்கிற மகன் ஒருவன் பிறப்பான். அவன் சகல வித்தைகளிலும் தேர்ந்து மகா ஞானியாக திகழ்வான். நீ சகல சௌபாக்கியங்களையும் பெற்று பின் என்னைப் போல ஜீவசமாதி கொள்வாய். உன் மகன் பெரிய பீரும் அவ்வாறே நீ இடமளிக்க உன் அருகிலேயே ஜீவசமாதி அடைவான் என்று ஆசி வழங்கினார். இன்றும் சித்தையாவின் சமாதிக்கு சென்று பார்த்தபோது அங்கே நமக்கு ஒரு அதிசயத்தை பற்றி அவர்கள் சொல்லியது நினைவுக்கு வருகிறது. சித்தையா ஜீவசமாதி கொண்டான பிறகு சிறிது காலம் கழித்து அவருடைய மகனாகிய பெரிய பீரையா என்பவரும் சமாதிக்கு செல்ல வேண்டிய காலம் வந்தது. அந்த சமாதிக்கு செல்ல வேண்டிய காலம் வந்தபோது வீரப்பிரம்மம் சொல்லியதைப் போல ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. வீரப்பிரம்மத்தினுடைய பிரதம சீடராகிய சித்தையாவின் சமாதி நகர்ந்து தன் மகனாகிய பெரிய பீரையாவின் சமாதி வைப்பதற்கு இடம் கொடுத்தது. சமாதி பூமியிலே அப்படியே நகர்ந்து இடம் கொடுத்ததை பற்றி இன்னமும் கூட சித்தையாவின் ஜீவசமாதியிலே பூஜை செய்து வரக்கூடியவர்கள் சொன்ன அதிசய காட்சிகளை எல்லாம் நாம் கேள்வியுற்றிருக்கிறோம். மகான்களின் வார்த்தைகள் எப்போதுமே வீண் போனதில்லை என்பதை நாம் அங்கே கேட்டும் மகிழ்ந்திருக்கிறோம். இங்கே வீரப்பிரமேந்திர சுவாமிகள் சொன்னதைப் போலவே எல்லாம் நடந்தது என்பதை பற்றியும் நாம் அறிந்து நிச்சயமாக ஆச்சரியத்தில் தான் மூழ்கி போனோம். சித்தா, உனக்கு அருள் பாலிக்கவே நாம் இதுவரையிலும் உன்னுடைய பக்தியின் சிறப்பை இந்த உலகத்தவர்களுக்கு எடுத்து காட்டவே சமாதிக்குள்ளே இருந்து மறுபடியும் வெளியே வந்து உன்னிடத்திலே என்னுடைய தோற்றத்தை காட்டி கொடுத்தேன். இப்போது என்னை பார். சித்தையா தலை தூக்கி பார்க்க விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகள் ஆகாயமும் பூமியும் தழுவி நிற்க ஆயிரம் கோடி பிரகாசமாக விஸ்வரூப தரிசனம் எடுத்து சித்தையாவுக்கு காட்சி கொடுத்தார். இப்படிப்பட்ட அதிசய காட்சியை கண்ட சித்தையா ஆனந்தம் ஒரு பக்கமும் பயம் ஒரு பக்கமுமாக அரண்டு போனார். விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகள் ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக ஆயிரம் கோடி பிரகாசமாக மிகப்பெரிய உருவத்தோடு அவருக்கு காட்சி கொடுத்தது சித்தையாவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தது. சித்தையாவினுடைய பெருமை இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய பிள்ளைகளை காட்டிலும் சித்தையாவும் சித்தையாவுடைய வம்சாவளியும் பெருமை பெறுவார்கள் என்று வீரபிரமேந்திர சுவாமிகள் ஆசி வழங்கினார். இங்கே குருமார்களை பொறுத்தவரையிலும் தங்களுடைய வம்சாவளியை பெரிதாக கருதுவதில்லை. உண்மையும் நேர்மையும் கொண்டிருக்கக்கூடிய சீடனை மாத்திரமே பெருமையாக கருதுவார்கள். இதைத்தான் வீரபிரமேந்திர சுவாமிகளும் செய்து காட்டினார்கள். வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய அருளுக்கு முன்னால் சித்தையா கூனி குறுகி போய் நின்றிருந்தாலும் கூட வீரபிரமேந்திரனுடைய பிரதம சீடராக இருந்த சித்தையாவின் புகழும் பெருமையும் இன்றளவும் நிலைத்திருக்கிறது என்றால் அதிலே எந்தவிதமான வியப்பும் இல்லை.
மகனே சித்தையா, உனக்கு என்னுடைய ஆசிகள் எப்போதுமே இருக்கும் என்று கூறி, இதோ என்னுடைய அருட்பிரசாதமாக நான் வைத்திருக்கக்கூடிய இந்த சிகாமுத்திரை, ருத்ராட்ச மாலை, பாதக்குரடு, யோகதண்டம், கமண்டலம் இவைகளை எல்லாம் உனக்கு கொடுக்கிறேன். இதுவே உனக்கு எப்போதும் தங்கியிருக்கக்கூடிய பொக்கிஷமாக இருக்கும். இதை பத்திரமாக வைத்துக்கொள் என்று கூறி தான் வைத்திருந்த சமாதிக்குள்ளே செல்லும் போது தன் கையோடு கொண்டு சென்றிருந்த பொருட்களை எல்லாம் சித்தையாவுக்கு கொடுத்து வீரபிரம்மேந்திர சுவாமிகள் விடைபெற்றார்கள். மகா சுவாமிகளுடைய கட்டளையை சிறமேற்கொண்ட சித்தையா அவர் சொன்னபடியாகவே நல்ல வழியாகவே வாழ்ந்திருந்து மிகப்பெரிய நிலையிலே பெரிய நிலையிலே தன்னுடைய சமாதி நிலைக்கு செல்லும் வரையிலும் வாழ்ந்திருந்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தின் மூலமாகவும் பார்க்க முடிகிறது. ஞானிகள் மகான்களை பொறுத்தவரையிலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய காரியங்களை செய்தார்களே அல்லாது தங்களுடைய பரம்பரை என்பதாக கருதி எதையுமே செய்ததில்லை. இதை எண்ணற்ற மகான்களுடைய வாழ்க்கை சரித்திரங்கள் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே சித்தையா சுவாமியினுடைய ஆசையை பெற்று நல்ல நிலையிலே வாழ்ந்திருந்து யோக நிலையிலே வாழ்ந்திருந்து பெரிய நிலையை பெற்றார்கள். இப்படிப்பட்ட சுவாமிகளுடைய அருட்பிரசாதமாக கொடுக்கப்பட்ட கமண்டலம், பாதக்கரடு, யோகதண்டம் ஆகியவற்றையெல்லாம் பொக்கிஷமாக மூட்டையாக கட்டி சித்தையா எடுத்துச் சென்றார். சித்தையா எடுத்துச் சென்றதை பார்த்த சில கள்வர்கள் ஏதோ மிகப்பெரிய பொக்கிஷத்தை சித்தையா கொண்டு செல்கிறார் என்று கருதி அவரை பின்தொடர்ந்து அவரை தாக்கி அவரிடத்திலே இருந்து அந்த பொக்கிஷங்களை பறித்துக் கொள்ளவும் முயற்சி செய்தார்கள். சித்தையாவை வழிமறித்து தாக்கி அங்கிருந்த பொருட்களை கைப்பற்ற நினைத்த சோமரெட்டி பள்ளி செல்லும் மலைப்பாதையிலே வழிமறித்து கம்பாலும் கடப்பாறை, கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களாலும் தாக்கி அவரிடமிருந்த பொருட்களை களவாட முயற்சி செய்தார்கள். அப்போது சித்தையா அவர்களுக்கு அஞ்சி அங்கிருந்த குகை ஒன்றிலே தஞ்சம் புக கொடியவர்கள் சித்தையாவை தேடும்போது சுவாமிகள் ஒரு பெருத்த வன்புலி உருவத்தை கொண்டு கொடியவரை விரட்டி அடித்து சித்தையாவை காப்பாற்றினார். ஜீவசமாதிக்கு சென்று விட்டார் என்று கருதியிருந்த தன்னுடைய குரு எந்த காரணத்தை கொண்டும் தன்னை சீடனை கைவிடவில்லை. தன்னுடைய சீடனை காப்பாற்றுவதற்காக ஒரு புலியின் உருவத்திலே வந்து கள்வர்களை எல்லாம் விரட்டி அடித்து தன்னுடைய சீடனை காப்பாற்றவும் செய்தார் வீரப்பிரமேந்திர சுவாமிகள். சமாதிக்கு சென்று விட்டார், அவர் இல்லை என்கிற எண்ணம் எவருக்கும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்றளவும் சமாதிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அருட்காட்சி கொடுத்து அவர்களுக்கு ஆசி வழங்கி கொண்டும் இருக்கிறார் வீரபிரமேந்திர சுவாமிகள். வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய சரிதம் நிச்சயமாக வாசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுப்பதையும் போல அவர்களுடைய புண்ணியத்திற்கு நல்ல வழியை காட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. கர்மவினைகள் தீர்வதற்கும் வீரபிரம்மத்தின் சரிதம் உதவியாக இருக்கும். இதோடு முடிந்துவிடவில்லை. மேலும் வீரபிரம்மத்தினுடைய அரிய கருத்துக்களை பற்றியெல்லாம் அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.